உங்க மூர்த்தாந்தத்திற்குள் ஏற்படும் மாற்றம் உங்க உடம்புக்குள்ள ஏற்படும். உங்க உடம்புக்குள்ள ஏற்படுற மாற்றம் மூர்த்தாந்தத்திற்கு எதிரொலிக்கும். கண்ணை மூடணும்னே அந்த மூர்த்தாந்தம் ஆனந்தமயமாக இருக்குமானால் உங்களுடைய உடம்பு இப்ப ஆனந்தப்பட்டு மேல்நிலைக்கு செல்ல போகுதுன்னு அர்த்தம். பெரிய கொடுமை. மனிதன் மேல்நிலையை நோக்கி உடலை எடுத்து செல்ல முடியும். இப்ப இருக்கிறத விட அதிக சக்தியோடு. இப்ப மனிதன்னா ஆவரேஜா அவனுக்கு அவனுடைய சாத்தியங்கள் இருக்கு, பாசிபிலிட்டிஸ். அவனால நடக்க முடியும், ஓட முடியும், பேச முடியும். இந்த பாசிபிலிட்டிஸ் அதிகமாக்கி அடுத்த நிலையான பறத்தல், வேற ஏதாவது அடுத்த நிலைக்கு மனித உடலை கொண்டு செல்வது அப்படிங்கிற அந்த வேகம், அந்த உத்வேகம், அந்த இன்ஸ்பிரேஷன், அந்த உற்சாகம், இது எல்லாமே சமூகத்தில் அழிஞ்சிருச்சு. ஏன்னா சமூகத்தை வழிநடத்துற மனித குலம் தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கு அடுத்த நிலை உணர்விற்குள் செல்வதற்கு இவர்களுக்கு உற்சாகமோ உத்வேகமோ வழங்கப்படுவதே இல்லை. அந்த ஞானமோ கலையோ இல்லாமல் இருக்கிறது நினைச்சிடாதீங்க. யோக கலை நம்ம எல்லாருக்கும் உபயோகப்படாம போறதுக்கு காரணம் அறியாமை, முறையான செய்தி சொல்லப்படாமை, தவறான கருத்துக்கள் சொல்லப்படுவது, இதெல்லாம் தான் காரணம். வேற ஒன்றும் காரணம் இல்லை. அதனாலதான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நமது நாட்டிலே இருந்து வந்த உடலை மேம்படுத்தும் கலை அது அழிஞ்சது. இப்ப பாத்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை ஆவரேஜா நம்முடைய வாழ்க்கை என்னன்னா பிறக்கிறது, அந்த இயற்கையா உடம்பு வளர்ற மாதிரி அந்த ஹைட்டு வெயிட்டு இதுக்கெல்லாம் வளரும். அதுக்கு மேல டிகிரடேஷன் தான், கீழ்நோக்கி செல்வது, அழிவது, முடிஞ்சு போச்சு. ஆனா ஒரு காலத்துல நம்ம நாட்டுல உடலை இதைவிட ஆழமாகவும் சூக்ஷ்மமாகவும் உயர் உணர்விற்குள்ளும் கொண்டு செல்லுகின்ற கலை உயிரோடு இருந்தது.
நம்முடைய மூர்த்தாந்தத்தை உபயோகப்படுத்தி மேம்பட்ட உணர்வு நிலைகளுக்குள் அந்த மூர்த்தாந்தத்தை கொண்டு செல்வதன் மூலமாக உடல் சாதாரண மனிதனின் குணங்களிலிருந்து மேம்பட்ட குணங்களை அடைவதற்கான வழிவகைகளை நம் முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள், அனுபவித்திருக்கிறார்கள். ஒண்ணுமில்ல, உங்க உடம்புக்கு வியாதி வர்றதுக்கான சாத்தியம் இருக்குன்னாலே குணமடைகிறதுக்கான சாத்தியம் மட்டுமல்ல, அதை தாண்டி உயர்நிலைக்கு செல்வதற்கான சாத்தியமும் உண்டு. மனுஷனோட சாதாரண வாழ்க்கை முறைன்னா அவனால நடக்க முடியும் அப்படிங்கிறது சாதாரண ஸ்டாண்டர்ட். அதுல இருந்து கீழே விழுந்து பெராலிட்டிக் அட்டாக் அடிச்சு நடக்க முடியாத ஊனமற்ற சூழ்நிலைக்கு அவன் போக முடிகிறது ஒரு சாத்தியம் இருக்குனாலே, அப்போ அந்த நடக்கிறதுங்கிற அந்த ஆவரேஜை தாண்டி மேல போய் பறக்கிறதுங்கிற சாத்தியம் இருக்குன்னு தானே அர்த்தம். கீழே போற சாத்தியம் இருந்தாலே மேல போற சாத்தியம் உண்டு. மேல போற சாத்தியம் இல்லாம கீழே போற சாத்தியம் மட்டும் இருக்க முடியவே முடியாது. அப்போ மனுஷனுக்கு பெரலிட்டிக் அட்டாக் வருதுன்னாலே அவனுடைய ஆவரேஜான ஒரு வாழ்க்கை முறை கீழ் நோக்கி இறங்க முடியும்னாலே என்ன அர்த்தம்? மேல் நோக்கியும் உயர முடியும்னு அர்த்தம். இல்லைன்னா ஆவரேஜ்னு ஒன்று எப்படி இருக்க முடியும்? இப்போ அஞ்சு சப்ஜெக்ட்லையும் நீங்க வாங்கின மார்க்கோட ஆவரேஜ் வந்து அறுபது அப்படின்னா அறுபதுக்கு கீழே ரெண்டு சப்ஜெக்ட்ல எடுத்திருப்பீங்க, அறுபதுக்கு மேல அட்லீஸ்ட் ஒரு சப்ஜெக்ட்லாவது எடுத்திருந்தாகணும். அப்பதான் ஆவரேஜ் இருக்க முடியும். ஆவரேஜ் அப்படிங்கிறதே கீழ் நோக்கிய சாத்தியம், மேல் நோக்கிய சாத்தியம் இரண்டையும் சத்தியம் அப்படிங்கிறத நிரூபிக்குது. எப்போ கீழ் நோக்கிய சாத்தியமான ஊனத்தன்மை உடலுக்குள் நடக்கிறதோ அப்பவே மேல் நோக்கிய சாத்தியமான புது புது சக்திகளை வெளிப்படுத்துகிற சித்திகள் சத்தியம், அது சாத்தியம் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. இந்த மூர்த்தாந்தம் என்று சொல்லக்கூடிய உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற அந்த கருத்து, உங்களுடைய உணர்வு, அதன் மீது வேலை செய்வதன் மூலமாக உங்களை ஆரோக்கியமானவர்களாக மட்டுமல்ல, அதற்கும் மேலான சிறப்பான ஏதாவது பெரிய நல்ல குணங்கள் வெளிப்படுத்தக்கூடிய உடலாக மாற்றிக்கொள்ள முடியும். பதஞ்சலி யோகத்துல ரொம்ப அழகா சித்திகளை பற்றி பதஞ்சலி சொல்றார். எப்படி உடலை உயர பறக்க வைப்பது, அணுவைப் போல மாற்றுவது, அகலமாக்குவது, பல்வேறு விதமான சக்திகளை வெளிப்படுத்துகின்ற சூத்திரங்களை பதஞ்சலி வகுத்து கொடுக்கிறார். நம்முடைய ஆலயங்களும் ஆசிரமங்களும் பாரம்பரியமாக இது போன்ற உயர்நிலை கலைகளை கற்றுக்கொள்ளுகின்ற, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற நிலையங்களாக, இடங்களாக இருந்து வந்தன. தான் கற்றுக்கொள்வது, மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிற மாதிரியான இடங்களாகத்தான் நம்முடைய ஆசிரமங்களும் நம்முடைய கோவில்களும் இருந்து வந்தது. இங்க ஈஸ்வரன் ஒரு அருமையான சூத்திரத்தை அளிக்கின்றார். நிர்விகல்பம் மனக்கிருத்வா பங்க்த்வா விருக்ஷேப சேதுனா. அந்த மூர்த்தாந்தத்தை உபயோகப்படுத்தி, மூர்த்தாந்தம்னா உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற அந்த கருத்து, கண்களை மூடி பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களை உங்களுடைய அவுட்லைன் தான் உங்க மனசுக்குள்ள வரும். அதுக்கப்புறம் ஏதாவது எண்ணங்கள் தோன்றும். அந்த எல்லா எண்ணமுமே உங்களுடைய அவுட்லைனை பேஸ் பண்ணி தான் வரும். ரமண மகரிஷி ரொம்ப அழகா சொல்வாரு, நான் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல எழாம வேற எந்த எண்ணமும் எழ முடியாது. அந்த நான்கிற உணர்வை தான் மூர்த்தாந்தம்னு ஈஸ்வரன் சொல்றாரு. அந்த மூர்த்தாந்தத்தை அடிப்படையாக வச்சுதான் நான் நல்லா இருக்கிறேன், இல்லை நான் நல்லா இல்லை, எந்த எண்ணம் வேணாலும் உங்களுக்கு வர முடியும், எந்த அனுபவமும் வர முடியும். மூர்த்தாந்தத்தை சரி செய்ய தெரிந்து கொண்டீர்களானால் உடலுக்கோ மனதுக்கோ எந்த வியாதியும் வர முடியாது. உங்களுக்கு எப்ப வேணுமோ அப்ப எந்த வியாதியும் வர வச்சுக்கவும் முடியும், உங்களுக்கு எப்ப வேண்டாமோ அப்ப எந்த வியாதியும் தூக்கி எறியவும் முடியும். அந்த மூர்த்தாந்தத்தை சரி செய்யாவிட்டால், உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் எடுத்து வராவிட்டால் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை அல்ல, உங்கள் வாழ்க்கையை யாரோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நினைக்கலாம், நம்ம ஏன் சாமி வேணும்னு போது வியாதியை வர வச்சுக்க போறோம், கடைசி காலத்துல இதுக்கு மேல உடம்பு தேவையில்லைன்னு தோணுச்சுன்னா ஏதாவது ஒரு வியாதி மூலமா உடம்பை விட்டுறதுக்கும் தயாராகிடுவோம். வாழவும் துறக்கவும், இருக்கவும் துறக்கவும் தைரியம் வந்துடும். இருக்கவும் துறக்கவும் நுட்பம் நமக்கு தெரிந்துவிடும். மூர்த்தாந்தம் நம்முடைய வாழ்க்கையினுடைய சாரம். ஈஸ்வரன் இங்க அந்த மூர்த்தாந்தத்தை உபயோகப்படுத்தி ஞானம் அடைவது எப்படின்னு சொல்றார். இந்த மூர்த்தாந்தத்தின் மீது மனதை ஒருமுகப்படுத்தி உணர்வை ஒன்றாக்கி அது கூட சில செயல்களை செய்து நம்ம உடம்பை எப்படி சுகமாக்கிக்கிறது அப்படின்னு ஒரு கலை இருக்கு. நமக்கு அதீதமான சித்திகளை சக்திகளை எப்படி எடுத்துட்டு வந்துக்கிறது அப்படின்னு ஒரு கலை இருக்கு. இந்த கலைகளை எல்லாம் பதஞ்சலி மிக அழகாக யோகசூத்திரத்திலே விளக்குகிறார். இங்க ஈஸ்வரன் அந்த மூர்த்தாந்தத்தை தாண்டி ஞானமடைகின்ற கலையை விளக்குகின்றார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த தியான நுட்பத்தை உபயோகப்படுத்தி தான் ஞானம் அடைஞ்சார். நல்லா ஆழ்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். ராமகிருஷ்ணனுடைய ஞான அனுபவத்தை பற்றிய சத்தியத்தை கேட்டீர்களானால் இந்த தியான நுட்பம் முழுசா புரிஞ்சிடும். அவர் ஒரு பெரிய பக்தர். தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் காளி தேவியையே தியானித்து அந்த தியானத்தோட ஆழத்தினால பாவ பலத்தால இவருடைய மூர்த்தாந்தம் முழுவதுமே காளியா மாறிடுச்சு. கண்ணை மூடனா இவருடைய வடிவம் இவர் கண்ணில் தெரியாது, காளி காளியினுடைய வடிவம் தான் தெரியும். அவ்வளவு பெரிய பக்தர். உங்களுடைய மூர்த்தாந்தத்தை பரத்தை நோக்கிய குரு அல்லது கடவுள் யாராவது ஒருத்தருடைய மூர்த்தாந்தத்தின் மூலமாக இடம் பெயர்த்து விடுவீர்களானால், ரீப்ளேஸ் பண்ணிடுவீங்கன்னா பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடைய வேண்டியதை அடைந்து விட்டீர்கள். உங்க கண்ணை மூடினதும் உங்க மூர்த்தாந்தத்திற்கு பதிலாக ஏதாவது ஒரு கடவுள் அல்லது குருநாதனுடைய மூர்த்தாந்தம் தான் உங்களுடைய உணர்வா மாறி இருந்தா அடைய வேண்டியதை அடைச்சிட்டோம். ஒரு கடவுளுடைய மூர்த்தாந்தமாக மாறி இருந்ததுன்னா அந்த கடவுள் சக்தியே குருவை அழைத்து வந்து விடும். குருவுடைய மூர்த்தாந்தமா மாறி இருந்ததுன்னா நீங்க கவலையே பட வேண்டாம், வேற எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அச்சலமாக இருக்கின்ற குரு கடவுள், சச்சலமாக நம்மோடு தொடர்பு செய்கின்ற கடவுள் குரு. காளியினுடைய மூர்த்தாந்தமாக மாறிவிட்டார் ராமகிருஷ்ணர். இப்ப வேலை வந்து ஞானத்தை அளிக்க வேண்டிய வேலை காளியுடைய வேலையா போயிருச்சு. அதனால எங்கிருந்தோ ஒரு பெரிய அத்வைத ஞானியை, தோத்தாபுரியை அன்னை காளி அழைச்சிட்டு வர்றா. இந்த பிரபஞ்ச சக்திக்கு ஒரு பெரிய ஈர்க்கின்ற சக்தி உண்டு. தேவைப்படுகிற இடத்திலே தேவைப்படுகிற பொருட்களை தேவைப்படுகிற விதத்திலே ஈர்க்கின்ற சக்தி பிரபஞ்ச சக்திக்கு உண்டு. பவர் ஆஃப் கோயின்சிடன்ஸ் சொல்லுவோம். தேவைப்படும் பொழுது எதை வேணா இழுத்து ஒன்றாக்கி அருமையாக அதை ஒன்று சேர்த்து விடும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இன்னைக்கு பெய்யற மாதிரி மழை பெஞ்சிருந்ததுன்னா ஒதுங்கி மழை இல்லாம உட்கார்றதுக்கு ரெண்டே ரெண்டு பேருக்கு கூட இடம் கிடையாது. சாமி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பிரம்மச்சாரிட்ட அதான் சொல்லிட்டு இருந்தேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல ஒருவேளை மழை பெஞ்சா மழைக்கு ஒதுங்கி இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பேருக்கு கூட இடம் கிடையாது. ஆனா இன்னைக்கு எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் அவர்களால் இருக்க முடியுது. மட்டும் இல்லாம இத்தனை ஆயிரம் பேரும் வர்றதுக்கான அந்த உத்வேகம், இன்ஸ்பிரேஷன், இதுதான் பவர் ஆஃப் கோயின்சிடன்ஸ்னு சொல்றோம். சரியான நபர்கள், சரியான பொருட்கள், சரியான விஷயங்கள் எல்லாமே தானாக ஒன்று சேர்ந்து விடும். ராமகிருஷ்ணரை நோக்கி தானாகவே அந்த அவருக்கு ஞானம் அளிக்க வேண்டிய ஞானகுரு ஈர்க்கப்பட்டார். கடவுளை வணங்குவதன் பலன் குருநாதனை அடைவது. சில நேரத்துல பைத்தியக்கார மனம் குருநாதனை அடைந்த பிறகும் ஐயோ நாம கடவுளைத்தானே கும்பிட்டுட்டு இருந்தோம், திடீர்னு வாழற மனுஷனை கும்பிடுறோமே, இது தப்பா சரியா அப்படின்னு அந்த சஞ்சலப்பட்டு அகங்காரத்தினாலே குருவிடமிருந்து ஒதுங்கி நாம் ஏற்கனவே கும்பிட்டு இருந்த அந்த போட்டோவையே உட்கார வச்சுட்டு இருப்போம். போட்டோவையோ ஒரு சிலையோ கும்பிட்டுறது ரொம்ப ஈஸி. காரணம் என்னன்னா அந்த மூர்த்தாந்தம் உங்கள் மூர்த்தாந்தத்தை அழிக்காது. என்ன பண்ணுவோம், சரி நீ பாதி இடத்துல இருந்தா நான் ஒரு பக்கமா இருந்துக்கிறேன் அப்படின்னுடும். பிரச்சனை இல்லை. நீங்க என்ன வேணா அந்த மூர்த்தாந்தத்தின் பேராலே நீங்களே பேசிக்கலாம். பல தடவை நான் பார்த்திருக்கேன், வீடுகளில் இந்த பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க, இந்த தியானம் பண்றவங்க, இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு படத்தை மாட்டிட்டு இவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்க, அந்த கடவுளுக்காக இவங்களே உள்ளுக்குள்ளேயே பேசிப்பாங்க. ஓ நீ அப்படி சொல்றியா, சரி ஓகே. இரண்டு மூர்த்தாந்தங்களின் விளையாட்டும் இவங்களே செஞ்சிருவாங்க. பொம்மலாட்டம் மாதிரி. பொம்மலாட்டம் பார்த்துருக்கீங்களா? ரெண்டு பொம்மையிலையும் இவரே கைவிட்டு விளையாடிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி என்ன பண்ணலாம், கடவுளுங்கிற பொம்மைக்குள்ளேயும் நாமளே கைவிட்டு நமக்கு தேவையான மாதிரியே பேசிப்போம். ஆனா குருங்கிற பொம்மைக்குள்ள அந்த விளையாட்டை விளையாட முடியாது. ஏன்னா இன்னொருத்தர் கைவிட்டு இருக்காரு. அந்த பொம்மைக்குள்ள நீங்க கையை விட முடியாது, ஏன்னா அவர் இன்னொருத்தர் கைவிட்டு இருக்காரு. மொத்த வாழ்க்கையுமே பாத்தீங்கன்னா மூர்த்தாந்தங்களோடு நடக்கின்ற விளையாட்டு தான்.
ஆனா ராமகிருஷ்ணனோட பக்தி அவ்வளவு ஆழமான பக்தி, அந்த காளின்ற மூர்த்தாந்தத்தோடு கரைந்து விட்டார். இவர் ரெண்டு பொம்மையிலையும் கையை விட்டு பேசி பேசி விளையாடிட்டு இல்ல, காளிங்கிற ஒரே ஒரு பொம்மையில மட்டும் தான் கையை விட்டாரு. இந்த ராமகிருஷ்ணன் அப்படின்ற அந்த பொம்மையிலிருந்து கையை எடுத்துட்டார். அப்ப இயங்குவது ஒரே ஒரு பொம்மை தான், அந்த காளிங்கிற மூர்த்தாந்தம் மட்டும்தான், வேற ஒண்ணும் இல்லை. அதனால இயற்கையிலே என்னாச்சு, அந்த ஸ்ரத்தையினாலே எங்கிருந்தோ அந்த தோத்தாபுரிங்கிற ஞானி ஈர்க்கப்பட்டார். அவர் வந்து கங்கை கரையில இறங்குறார். இறங்குறோம்னு நேரா அந்த ராமகிருஷ்ணனை பார்த்து அவர்கிட்ட வந்து, உன்னை பார்த்தா நீ ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சாதகன்னு எனக்கு தோணுது, உனக்கு நான் வேதாந்த தீட்சை கொடுக்கட்டுமா, சன்னியாசம் கொடுக்கட்டுமான்னு கேட்கிறார். இவர் உடனே, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அம்மா கிட்ட போய் நான் கேட்டு வர்றேன், அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறார். நேரா கோயிலுக்கு போறார். கொஞ்ச நேரத்துல வேக வேகமா குதிச்சுட்டே வரார் ஆனந்தமா. எங்க அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கத்துக் கொடுக்கறதா நீங்க வந்திருக்கியா, நீ ஆரம்பி பாடத்தை அப்படின்றாரு. தோத்தாபுரி பெரிய ஞானி, நீண்ட சடையோடு நிர்வாண சரீரத்தோடு பைரவனை போல வாழ்ந்த ஞானி. இந்த பைரவர்களை பார்க்கணும்னா இன்னமும் வட இந்தியாவில் தான் பார்க்கலாம். சரீரம் நிர்வாணமா இருக்கும், ஆனா உள்ளம் குழந்தையை போல எளிமையாக, உணர்வு பார்த்தீங்கன்னா அவ்வளவு எளிமையா நல்லவர்களாக இருப்பார்கள். உடல் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஸ்திரமான பலம் வாய்ந்ததாக இருக்கும். வைரம் வாய்ந்த உடலும் மென்மையான தாமரை போன்ற இதயமும் உணர்வும் உடையவர்கள். அவர் பெரிய ஞானி. அவர் கேட்டார், என்னப்பா அம்மா கிட்ட பேசிட்டு வரேன்னு சொன்ன, நான் நினைச்சேன் உன்னுடைய தாய் எங்க தாய் இருக்காங்க அவங்கள பார்க்க போற அப்படின்னு, ஆனா கோயிலுக்குள்ள ஓடி போய் ஓடி வந்தியே. ராமகிருஷ்ணன் சிரிச்சுட்டே சொல்றாரு, அதெல்லாம் உங்களுக்கு புரியாது, என்னுடைய அம்மா காளி தான், அவங்க கிட்ட தான் போய் பேசிட்டு வந்தேன். தோத்தாபுரிக்கு போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னா ஓகே, பேசிட்டு வந்தது கொஞ்சம் டூ மச்சா இருக்கு. ஏன்னா இவர் பெரிய ஞானி, மூர்த்தாந்தத்தை கடந்த மூர்த்தி. அவர் சரி, எடுத்த உடனே பாவம் சிஷ்யனை டிப்ரெஸ் பண்ண வேண்டாம், எடுத்த உடனே நாம எதையாவது டிப்ரெஸ் பண்ண போக அவன் ஓடி போயிட்டானா என்ன பண்றது, சரி அவனுடைய போக்கிலேயே போகலாம்னு நினைச்சு, அப்படியா சரி பரவாயில்ல, என்னையோ பாடத்தை ஆரம்பிக்க ஒத்துக்கிட்டல அது போதும் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். எடுத்த உடனே இந்த தியான நுட்பத்தை தான் தோத்தாபுரி ராமகிருஷ்ணர் கொடுக்கிறார். இதே தியான நுட்பம், மனதை சலனமற்றதாக்கி புருவங்களுக்கு மத்தியிலே மூர்த்தாந்தங்களை கடந்து பொங்குகின்ற பரவச நிலையாகிய நித்யானந்த நிலைக்குள் நுழைவாயாக. எடுத்த உடனே முதல் பாடம் இதுதான், முதல் டெக்னிக், முதல் தியான நுட்பம். ராமகிருஷ்ணன் உட்கார்ந்தார். உட்கார்ந்த உடனே மற்ற எல்லாத்திலிருந்து மனசு ரொம்ப ஈஸியா வெளியில எடுத்துட்டாரு. ஏன்னா வேற எந்த மூர்த்தாந்தமுமே உள்ள இல்லை அவருக்குள்ள. ஆக்ஞா சக்கரத்துல அவருடைய உணர்வை ஒன்றாக்கி அந்த மூர்த்தாந்தங்களை அழித்து கொண்டு தாண்டி செல்ல வேண்டும்னு நினைச்ச உடனேயே எல்லாமே தானா விலகிருச்சு. ஆனா இந்த ஒரே ஒரு மூர்த்தாந்தம் மட்டும் ஸ்ட்ராங்கா ஆழமா அவருக்குள்ள நினைச்சு, அது காளியினுடைய மூர்த்தாந்தம். மற்ற எல்லா மூர்த்தாந்தங்களும் தானாகவே விலகிவிட்டது. அவருடைய மூர்த்தாந்தமே அங்க இல்ல. இப்ப நீங்கெல்லாம் கண்ணை மூடுனீங்கன்னா அதிகபட்சமா ஒரே ஒரு மூர்த்தாந்தம் தான் மெயினா நிற்கும், அது உங்களுடைய மூர்த்தாந்தம். ஆனா உங்க மூர்த்தாந்தத்துக்கு இருக்கிற பழக்கம் என்னன்னா, அதை ஒன்ன விட்டீங்கன்னா போதும், இது எல்லா பேயும் அழைச்சிட்டு வந்துரும். இது எல்லா பேய்க்கும் ஆதாரமாக இருக்கிற பேய் உங்களுடைய அகங்காரம்ங்கிற மூர்த்தாந்தம் தான். அதனாலதான் அகப்பை சித்தர் அதை அகப்பேய் அகப்பேய்னு சொல்வாரு. பேய்க்கு பெரிய குணம் உண்டு. அதை வெட்ட நீங்கன்னா எத்தனை துளி ரத்தம் கிழவுதோ அத்தனை பேய்ங்க வெளியில வரும். இப்போ உங்க தியானம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போராட்டமா தான் இருக்கும். ஒரு எண்ணம் வரும், அதை நீங்க அடக்க அந்த எண்ணம் கீழே விழுந்தா எத்தனை ஆயிரம் எண்ணம் முடியுமோ அத்தனை எண்ணம் மேல வரும். ஒரு எண்ணத்தை நீங்க வெட்டினீங்கன்னா எத்தனை ரத்த துளி கீழே விழுதோ, இப்போ ஒரு ராட்சசனை வெட்டினா எத்தனை துளி ரத்தம் கீழே விழுதோ அத்தனை ராட்சசன் எந்திரிப்பான். ரத்த பீஜ ஆசுரன்னு சொல்றது. உங்க மனம் பாத்தீங்கன்னா ரத்த பீஜம் தான். நீங்க அது கூட போடுற சண்டை ரத்த பீஜம் தான். உங்க வாழ்க்கையே பாத்தீங்கன்னா ரத்த பீஜனோடு நடக்கின்ற சண்டை தான். உங்க தியானம் எல்லாம் ரத்த பீஜனோடு நடக்கிற சண்டை தான். அதனாலதான் நீங்கெல்லாம் சாதாரணமா எல்லாரும் தியானத்துல உட்காந்துருக்கும் போது பாருங்க, அவங்க உள்ள பெரிய போராட்டமே நடந்துட்டு இருக்கும்.